திமுக தலைவராக stalin பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து எல்லா தேர்தல்களையும் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றுட்டு இருக்கு. அடுத்ததா தமிழ்நாடு சந்திக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த வெற்றி தொடருமா, தேர்தல் கணக்குகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடந்து முடிந்திருக்கிற மக்களவை தேர்தலில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்தை எல்லா கட்சிகளுமே நாற்பதுக்கு நாற்பது நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய தந்தை கலைஞர் கருணாநிதி செய்த அதே சாதனையை stalin இப்போ மறுபடியும் செஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல தான் கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா இப்போ stalin தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் சேர்ந்து நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல stalin தலைமையில தேர்தலை சந்திச்சப்ப கூட தேனி தொகுதியில திமுகவால ஜெயிக்க முடியல. அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவும் முப்பத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிச்சாங்களே தவிர முழுவதுமா நாற்பது இடங்களை அவங்களால பிடிக்க முடியல. அந்த வகையில பார்க்கும்போது இந்த முறை stalin பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி என்பது ஒரு வரலாற்று ரீதியான வெற்றியாக அமையும்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. சரி, இந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு, திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றுருச்சு, மத்தியில பாஜகவோட ஆட்சி வந்துருச்சு. அடுத்த இலக்கு என்ன? அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரப்போற தேர்தலை வச்சுதான் எல்லா விஷயங்களையும் கணக்கு பண்ணுவாங்க. அந்த வகையில திமுகவுக்கு அடுத்ததா அவர்கள் முன்னால் இருக்கக்கூடிய சவால் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவதுதான். திமுகவுக்கு இது ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை இரண்டு முறை தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. முதல் முறை அதிமுகவின் நிறுவனர் எம்ஜிஆர் அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டினார். அதற்கு அடுத்தபடியாக மறைந்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுலயும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்து அதன் பிறகு அவர் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கண்டினியூ பண்ணார். இந்த மாதிரி இரண்டு முறை அதிமுக தொடர்ந்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது. திமுக அப்படி ஒரு சாதனையை இதுவரை நிகழ்த்தியதே இல்லை. பலமுறை ஆட்சியில் இருந்த கட்சி தான் திமுக என்றாலும் கூட ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் என்று வருகிற போது திமுக ஆட்சியை இழந்திருக்கிறது. எனவே இந்த முறை stalin தலைமையிலான திமுக அந்த சாதனையை நிகழ்த்துவதற்காக திட்டமிடுகிறது. எப்படி மத்தியில் பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வெற்றி பெற்றாங்களோ அதே போல இங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. அதற்கான உத்திகளை stalin கையாண்டு வருகிறார். udhayanidhi stalin ஐ அடுத்த கட்ட தலைவராக அவங்க முன்னிறுத்த போறாங்க. கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது சாத்தியமா? தேர்தல் கணக்குகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது இப்போது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கு. அதுல திமுக மட்டுமே இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வாக்கு சதவீதம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை ஒப்பிடும்போது குறைந்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணியோடு சேர்த்து திமுக பெற்ற வாக்குகள் சுமார் ஐம்பத்தி மூணு சதவீதம். ஆனா இந்த முறை நாற்பத்தி ஏழு, அப்போ அந்த ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக மட்டுமே பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு சதவீதம். இந்த முறை திமுக இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்கிறது. ஆறு சதவீதம் திமுகவுக்கு டவுன் ஆயிருக்கு. சட்டமன்ற தேர்தலை ஒப்பிடும்போது இது கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது நாற்பத்தி ஐந்து புள்ளி நாலு விழுக்காடு. அது இந்த முறை மூணு சதவீதம் கூடுதலா கிடைச்சிருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது புள்ளி நாலு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க. திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த வீழ்ச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சுமார் பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை அவங்க பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், ஐயுஎம்எல் போன்ற கட்சிகள் எல்லாருமே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இந்த முறை கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ அல்லது டிக்ரீஸ் ஆகிறதுக்கோ என்ன காரணம், எதனால இந்த முறை திமுக ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூட்டணி தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைக்கப்பட்ட கூட்டணி பலமா அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கட்சிகளோடு சேர்த்து மக்கள் நீதி மய்யமும் இந்த முறை உள்ள வந்திருக்காங்க. எனவே ஒரு பலமான கூட்டணி என்பது திமுகவுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கிறது. அதே நேரத்துல திமுக கொண்டு வந்த வெல்ஃபேர் மெஷர்ஸ், நலத்திட்டங்கள், மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து, இப்படி திமுக கொண்டு வந்த திட்டங்கள் என்பது பெரிய அளவுக்கு திமுகவுக்கு உதவி இருக்கிறது. அதே போல கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது, சில இடங்கள்ல அவங்க விட்டு கொடுத்திருக்கிறாங்க. திமுக வந்து இந்த நாற்பது இடங்கள்லயும் அவங்க நின்றிருந்தா கூட ஜெயித்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கடந்த முறை போட்டியிட்டதை விட ஒரு ஒரு இடங்கள் குறைந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சியும் கூட்டணியிலிருந்து வெளியில போயிடக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதே கூட்டணியை அமைத்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றியா சொல்லப்படுது. இன்னைக்கு அண்ணாமலை கொடுத்த பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா இருந்திருந்தா முப்பது இடங்களுக்கு மேல ஜெயிச்சிருக்கலான்றது உண்மைதான். ஆனா அதை விட எங்களுக்கு நாங்க தனித்து நின்று பதினோரு சதவீத வாக்குகளை பெற்றிருப்பதுதான் எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொன்னாரு. அதுல கவனிக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா சேர்ந்து நின்றிருந்தா தேர்தல் முடிவுகள் மாறி இருக்குமா அப்படின்னு கேட்டா நம்பர்ஸ் அதை தான் சொல்லுது. எப்படி உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தொகுதி எடுத்துப்போமே, கோவை தொகுதியை எடுத்துக்கலாம். கோவையில அண்ணாமலை பெற்ற வாக்குகள் நாலு புள்ளி ஐந்து லட்சம், அதிமுக பெற்ற வாக்குகள் ரெண்டு புள்ளி மூணு ஆறு லட்சம். திமுக வேட்பாளர் ஜெயிச்சார் இல்லையா, அவருக்கும் அண்ணாமலைக்கும் இருந்த ஓட்டு வித்தியாசம், அந்த மார்ஜின் எவ்வளவுனா ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் மட்டும்தான். அப்போ அதிமுக ஓட்டும் பாஜக ஓட்டும் சேரும்போது சுமார் அது மட்டுமே ஆறு லட்சத்துக்கும் மேல வரக்கூடிய நிலையில எளிதாக அதிமுக வேட்பாளரோ அல்லது பாஜக வேட்பாளரோ அங்க போட்டியிட்டு ஜெயிச்சிருக்க முடியும். அதே போல விருதுநகர்லயும் தருமபுரியிலையும் ரொம்ப குறைவான மார்ஜின்ல தான் காங்கிரசும் திமுகவும் வென்றிருக்கிறது. சௌமியா அன்புமணியிடம் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றதும் ரொம்ப குறைவான மார்ஜின் தான். அதே போல விருதுநகர்ல மாணிக் தாகூரும் ரொம்ப குறைவான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. அந்த இடங்கள்ல எல்லாம் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டிட்டு இருந்தால் தேர்தல் முடிவுகள் வேறாக இருந்திருக்கும். எனவே ஓவராலா வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்றது மாறலாம். ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா இருந்தா அந்த ஓட் டிரான்ஸ்பர் நடக்குமா, எல்லா இடங்கள்லயுமே அது சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அரித்மெட்டிக் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்போதும் கூட அந்த கருத்தை வலியுறுத்தி இருந்தாங்க. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா பல இடங்கள்ல ஜெயிச்சிருக்கலாம், திமுக வெற்றிக்கு காரணம் வந்து திமுகவுக்கு மக்கள் மகத்தான ஆதரவை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது, எதிர்கட்சிகளுடைய பிளவு என்பது திமுகவுக்கு சாதகமா மாறிடுச்சு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் இரண்டாக பிரிந்து விட்டது, இல்ல மூன்றாக பிரிந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஒண்ணு அதிமுகவுக்கு, இன்னொன்னு பாஜகவுக்கு, இன்னொன்னு நாம் தமிழருக்கு. நாம் தமிழர் வரப்போறது இல்லை, பட் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா சில இடங்களில் திமுகவின் வெற்றியை தடுத்து நிறுத்தி இருக்க முடியுங்கிறது அரசியல் பார்வையாளர்களும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக எப்படியும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கிற முனைப்போடு இருக்காங்க. அதற்கான எல்லா வேலைகளையும் திமுக இப்போதே தொடங்க போகிறது. udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆக்கப்படலாம்னு சொல்றாங்க. அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் மாற்றப்படலாம். யாராவது சரியா பர்ஃபார்ம் பண்ணாத மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்க மீது நடவடிக்கை இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ நாம சொல்லியிருந்த இந்த தேர்தல் கணக்குகள் அடிப்படையில பார்க்கும்போது வாக்குகள் இன்னும் அதிமுக பக்கம் ஒரு வலுவான வாக்குகள் அப்படியே தான் இருக்கு. அதே நேரத்துல திமுக கூட்டணி பலத்தோட வலுவா இருக்காங்க. பாஜக பெரிய ஒரு மார்ஜின் இல்ல பெரிய வெற்றியை எங்கேயும் பெறல அப்படின்னாலும் நோட்டாவுக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலைமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு பாஜக பதினோரு பர்சன்ட் ஓட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பதினோரு பர்சன்ட்ல ஏசி சண்முகம் என்கிற செல்வாக்கு மிகுந்த நபருடைய ஓட்டு இருக்கலாம், இல்ல ஐஜேகே, ஜான் பாண்டியன் போன்ற பாஜகவின் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களுடைய வாக்குகளும் இருக்கும். அப்படின்னாலும் இன்னைக்கு பதினோரு பர்சன்ட் வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவை விட பாஜகவுக்கு பெரும் நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ஏழு இடங்கள்ல அதிமுக டெபாசிட் இழந்திருப்பதனால நிச்சயமாக ஒரு மாற்று சக்தியாக தன்னால வர முடியும்னு பாஜக நம்புது. அதே போல நாம் தமிழர் கட்சியும் எட்டு சதவீத வாக்குகளுக்கு பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறுறாங்க. அதனால அவங்களுக்கும் பெரிய நம்பிக்கை இருக்கும். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்தில் இருக்க போகுது. இப்படி பல முனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துல மிகப்பெரிய போட்டி இருக்க போது அந்த போட்டி களத்தில் வெறும் கூட்டணி பலத்தை மட்டுமே நம்பி திமுக இருக்க முடியுமா? திமுக இதைவிட இன்னும் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தணும். அதே மாதிரி திமுகவுக்கு ஒரு பலமான அலையன்ஸ் இருந்தாலும் அது இன்னைக்கு இருக்க நிலைமை, வரப்போற நாட்கள்ல அரசியல் எப்படி வேணாலும் மாறலாம்னு ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க. ஆனால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இந்தியா கூட்டணின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஒற்றுமையோடையே திமுக பயணித்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே சீட்டுகளை பெறுவதை விட வெற்றி முக்கியம், அதே நேரத்துல பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற உறுதியோட தேர்தலை சந்திச்சாங்க. சரி, அப்படி இருக்கும்போது திமுகக்கு என்ன சிக்கல்? இருபத்தாறுலயும் அதான் நடக்க போகுது, இன்னும் ரெண்டு வருஷத்துல என்னங்க மாறிட போகுது அப்படிங்கிற கேள்வி வரலாம். இந்த ரெண்டு ஆண்டுகளில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி புதிய கட்சி ஒண்ணு வரப்போகுது. அதே போல ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி நாம் தமிழர் வளர தொடங்கி இருக்கிறது. அதிமுகவும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தங்களுக்கான குறைந்தபட்ச வாக்கு வங்கி உறுதி செஞ்சிருக்காங்க. எனவே வரப்போற நாட்கள்ல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதே உறுதியோடு இங்க பயணிச்சாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு சிக்கல் இருக்காது. அதே நேரத்துல அதிமுக இப்போது இருப்பதை விட பலமானால், ஒருவேளை டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள் அதிமுகவுக்குள்ள இணைந்தாலோ அல்லது அதிமுக தலைமையில ஒரு பலமான கூட்டணி உருவானாலோ நிச்சயமாக அது திமுகவுக்கு நெருக்கடியை தரும்னு சொல்றாங்க. அதே போல விஜயும் சீமானும் இணைந்து செயல்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதா பரவலா பேசப்படுது. அப்படி களம் என்பது ஒரு மூன்று முனையோ அல்லது நான்கு முனை போட்டியாக மாறினாலோ திமுகவுக்கு அது நெருக்கடியை தரும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல திமுகவும் இதை உணராமல் இல்லை. அதையெல்லாம் மனசுல வச்சுதான் இப்போதிலிருந்தே udhayanidhi stalin உக்கு கட்சியிலையும் ஆட்சியிலையும் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக திமுக தலைமை தயாராகி வருகிறது. முதல்வர் stalin உக்கு எல்லா இடங்களுக்கும் போய் ப- பயணம் செய்து பிரச்சாரம் பண்றதுல அவருடைய வயது மூப்பு ஒரு சிக்கலா இருக்கலாம். ஆனா udhayanidhi stalin இளைஞரணியினுடைய செயலாளராக மட்டும் இல்லாம ஆட்சியிலையும் கட்சியிலையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படும் போது இன்னும் உத்வேகத்தோடு கட்சி பயணிக்க தொடங்கும். அவர் கட்சியினுடைய முகமாக முன்னிறுத்தப்படும் போது இளைஞர்களிடமும் கட்சியினுடைய தொண்டர்களிடம் புதிய எழுச்சி இருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் திமுக தெளிவாக தான் தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு உடன்பிறப்புகள் சொல்றாங்க. களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.